Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப தலைவலி, காய்ச்சல், தலை ரொம்ப பாரமாக இருக்குது, நெஞ்சு சளி, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா இயற்கை முறையில் நம்ம வீட்டில் நாமளே வந்து ஆவி பிடிச்சிக்கலாங்க. ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ உள்ளே போட்டது வந்து குப்பை மேனி, வேப்பிலை, யூக்கலிப்டஸ் தழை, அதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, எலுமிச்சை தழை, இதையெல்லாம் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதே எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இது கூட நிறைய தழை யூஸ் பண்ணுவாங்க. வாதனாந்தழை, கற்பூரவள்ளி, அப்பக்கோவை, இந்த மாதிரி நிறைய இன்னும் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அம்மா வீட்டு போனதுக்கப்புறம் ஒரு நாள் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இது கூட வந்து ஆன்டிபயோட்டிக் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து தேவையான அளவுக்கு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றிட்டு இதை நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா இந்த எல்லா தலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்மெல்லு வெளியில் வருங்க. இந்த ஸ்மெல்லை வந்து வெளியில் வர விடக்கூடாது. அப்படி நம்ம ஒரு தட்டு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். பாருங்கள், இப்போ வந்து அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து தட்டு போட்டு நல்லா ஃபுல்லாக கப்புன்னு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா தான் அதனுடைய ஆவியெல்லாம் வெளியில் போகாது, அது உள்ளேயே இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஆவி வெளியில் வருதுங்களா? நல்லா இந்த மாதிரி நல்லா கொதி வரணுங்க. நல்லா பயங்கரமாக கொதி வந்துச்சுன்னா தான் எல்லா தலையோட எசன்ஸும் அந்த தண்ணியில் வந்து இறங்கும். இப்போ வந்து எடுத்தாச்சு வெளியில்.
காற்று வெளியில் போகாத அளவுக்கு நீங்கள் நல்லா பெட்ஷீட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே அந்த குண்டா வச்சுட்டு அதுலேருந்து வர ஆவி வந்து நல்லா சுவாசிச்சிங்கன்னா மூக்கு வாய் இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து நல்லா மூச்சு விடணுங்க. மூச்சு விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய உடம்புக்குள்ளே அந்த எசன்ஸ் உள்ளே போகிறப்ப நமக்கு இந்த தலை பாரம், தலைவலி, தலை வந்து ரொம்ப கனமாக இருக்கிறது, ஃபீவர், இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமும் க்யூர் ஆயிரும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நிறைய மெடிசன் கொடுக்காதீங்க அவங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டக்குன்னு அவங்க வந்து ரிலீஃப் ஆகிடுவாங்க. சளி வந்து ரொம்ப மைல்டாக மூக்கில் வந்துட்டு இருக்குதுன்னா கூட கெட்டியாகி அப்படியே டக்குன்னு நல்லா க்யூர் ஆயிருங்க. ஸோ இதை இந்த மாதிரி வந்து இயற்கையான முறையில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக மெடிசன் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து வயிறு வந்து ரொம்ப ப்ராப்ளத்தை ஏற்படுத்திடும். இப்போ பாருங்கள், நாங்கள் எல்லாம் ஆவி பிடிச்சி முடிச்சாச்சு. எங்களோட ஃபேஸ் எல்லாம் எப்படி வேர்த்திருக்குதுன்னு பாருங்கள். ஆக்சுவலி இவனுக்காக தான் வந்து இந்த ஆவியை பிடிச்சது. எப்படி வேர்த்துச்சுன்னு பாருங்கள் அவனுக்கு. நீங்களும் ட்ரை.